இந்த அகத்திப்பூ பார்த்திங்கன்னா vitamin A and calcium rich, microbial டிசீசஸ்க்கு ரொம்ப நல்லது அண்ட் கட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஸோ இந்த அகத்திப்பூவில் ஒரு பொரியல் ஒன்று பார்க்கலாம். இங்கே தேங்காய் பச்சை மிளகா மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அகத்திப்பூ எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அளவு நான் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இன்றைக்கி வெள்ளை கலரில் அகத்திப்பூ கிடச்சிது. ஒரு 10 அகத்தி இலையும் இருந்தனால சேர்த்து போட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஆனால் இதில் வந்து ரெட் கலர் கூட இருக்குது. அந்த பூ கிடச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. இப்போ ஒரு கடாயில் இந்த டிஷ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் சீரகம் தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா டிரான்ஸ்லூசண்ட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அகத்திப்பூ கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் போட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ஒரு 5 நிமிஷத்தில் அந்த மொத்த டிஷ்ஷுமே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வெந்த பிறகு இப்போ நான் எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் பச்சை மிளகா கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா அகத்திப்பூ பொரியல் ரெடி ஆகிடும். இது கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.